வழியில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குது. ஆனால் இந்த தோட்டத்தை என்ன அதில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் பாருங்கள் ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குது. இந்த ஓடைக்கு பக்கத்தில் தான் இந்த தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா 3 பேர்த்து பங்கு இருக்குதுண்ணா. இந்த 3 பேர்த்து பங்கில் நம்மளுக்கு வந்து பிரித்து கொடுக்குறது 2 ஏக்கரா மட்டும் இதில் கட் பண்ணி கொடுக்குறாங்க. இது கிணறு வந்துடுதுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ரூபா சொல்கிறாங்க ஏக்கரா. இதை உட்காந்து பேசணுன்னா கொஞ்சம் குறையும். இதாங்கண்ணா மெயின் ரோடு. அந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காடு தெளிவான காடுங்கண்ணா. எல்லாம் கோசக்காய் போட்டிருந்தது, பெட்டு அருமையான காடுங்க. பக்கத்தில் வாழை போட்டிருக்காங்க. நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய காடு பார்த்திங்கன்னா இந்த 2 ஏக்கராங்க. இதில் வந்து மொத்தம் 6 ஏக்கரா இருக்குதுங்க. இதில் 2 ஏக்கரா நம்ம எந்த சைடு வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம். அனுபவத்தில் தான் இருக்குது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா வாங்க பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.